ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, மனதளவில் உடைந்து போயிருக்கின்ற உன்னோடு அம்மா பேச வந்துள்ளேன். வேறு ஏதாவது ஒரு விஷயத்தினால் நீ ஏமாந்து போயிருந்தால் நிச்சயமாக இந்த அளவிற்கு உனக்கு காயங்கள் ஏற்பட்டிருக்காது. ஆனால் அன்பால் உன்னை ஏமாற்றி விட்டார்கள் என் குழந்தையே. அன்பை காட்டுவது போல நடித்து உன்னை ஏமாற்றி இருக்கிறார்கள். இப்பொழுது அந்த அன்பினால் ஏமாந்து என் குழந்தை மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றாய். அன்பால் ஏமாந்தவர்கள் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் அழிந்தது கிடையாது என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். அதுபோல அன்பை வைத்து உன்னை ஏமாற்றியவர்கள் வாழ்க்கையில் இறுதி வரை நன்றாக வாழப்போவது என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள் என் குழந்தையே. அன்பினால் நீ இன்று காயப்பட்டு வேதனைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்றாய். அந்த வேளையில் கூட உன் மீது இரக்கம் வரவில்லை என்றால் நீ அப்பொழுதே புரிந்து கொள்ள வேண்டாமா? நிச்சயமாக அது உண்மையான அன்பு அல்ல. அது உன்னை ஏமாற்றுவதற்காக நடத்திய நாடகம் என்பதனை. உண்மையான அன்பு என்றால் அது உன் கண்களில் ஒரு துளி கண்ணீரை விட வரவிட்டதற்கான அப்படியே உன் கண்களில் கண்ணீர் வடிந்தாலும் அதற்கான ஆறுதல் உனக்கு அங்கே இருந்து கிடைத்திருக்கும். ஆனால் உண்மையான அன்பு இல்லாத போது இதையெல்லாம் எப்படி நீ எதிர்பார்த்திருக்க முடியும்? என் குழந்தை, நீயோ அன்பிற்காக ஏங்கி தவிக்கின்றாய். ஒரு உண்மையான அன்பு நான் வாழ்க்கையில் வந்து விடாதா? நமக்கென்று இருந்து விட மாட்டார்களா? நமக்கு ஒன்று என்றால் ஓடி வர மாட்டார்களா என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் என் குழந்தை நினைத்தது போல வாழ்க்கையில் நடக்கவில்லை என்பதனால் நீ மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றாய். ஏமாற்றங்களை தாங்க முடியாமல் என் குழந்தை வாழ்க்கையே வேண்டாம் என்கின்ற அளவிற்கு முடிவை எடுக்கின்ற சூழ்நிலைகளும் நீ வந்துவிட்டாய். என் குழந்தையே, சரியான நேரத்தில்தான் உன் வராகி தாய் உன்னை காண வந்தேன். என் குழந்தையின் மனநிலையை நான் மாற்றியே ஆக வேண்டும் அல்லவா? என் குழந்தை எந்த ஒரு தவறான முடிவையும் எடுத்துவிடக் கூடாது அல்லவா? என் அன்பு குழந்தையே, ஒன்று நன்றாக புரிந்து கொள். துரோகி என்பவன் வெளியில் எங்கும் சென்று தேட வேண்டிய அவசியம் கிடையாது. அவன் உன்னோடு தான் உறவாடி கொண்டிருக்கின்றான்.
துரோகத்தை செய்பவன் உடனிருந்து தானே செய்வான். அதனால் நமக்கென்று ஒரு துரோகி வெளியில் இருந்து வருவான் என்று எப்பொழுதும் எதிர்பார்க்காதே. உடனிருந்து கொண்டே செய்வதற்கு பேர்தான் துரோகம் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நெருப்பில் கூட கை வைத்து விடலாம். சில நேரத்தில் அந்த புண் உனக்கு ஆறிவிடும். அதனுடைய வலி சில நேரத்தில் உனக்கு மறைந்து போக ஆரம்பிக்கும். ஆனால் யார் மீது நம்பிக்கை வைத்து விடாதே. அது சாகும் வரை உன் மனதில் ஆறாத ரணமாக இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. இப்பொழுது அத்தகைய நம்பிக்கை வைத்து ஏமாந்து நிற்கின்ற என்னுடைய குழந்தையை காண்பதற்கு உன் அம்மாவிற்கு மனவேதனையாகத்தான் இருக்கிறது. நான் எத்தனையோ முறை உனக்கு பல அறிகுறிகள் காண்பித்து இது உன் வாழ்க்கைக்கு சரியானது அல்ல என்று உணர்த்தி பார்த்தேன். ஆனால் என் குழந்தை, உனக்கு புரியவில்லை. உனக்கு அது உன் கண்களை மறைத்து விட்டது. நீ உண்மை இல்லாத இடத்தில் உரிமை கேட்டு போராடி கொண்டிருக்கிறாய் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல உரிமை இல்லாத இடத்தில் பாசம் வைக்க தவித்துக் கொண்டிருக்கின்றாய். பாசம் இல்லாத இடத்தில் பழக வேண்டும் என்று மீண்டும் துடித்து கொண்டிருக்கின்றாய். இதையெல்லாம் முதலில் நீ புரிந்து கொண்டால் உண்மை இல்லாமல் உரிமை கேட்பதும், உரிமை இல்லாத இடத்தில் பாசம் வைக்க நினைப்பதும், பாசம் இல்லாத இடத்தில் பழக வேண்டும் என்று நினைப்பதும் தவறு என்று நீ எப்பொழுது உணர்கின்றாயோ அப்பொழுது உன் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் உனக்கு ஏமாற்றங்கள் இருக்காது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, ஏமாற்றி விட்டார்கள் என்று சொல்வதை விட உன்னை அவர்களின் தேவைக்காக நன்றாக பயன்படுத்தி கொண்டார்கள் என்பதுதான் உண்மை. உண்மை என்பதை என் குழந்தை எப்பொழுது நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய்? உன் வராகி அம்மாவுக்கு உன் வாழ்க்கையில் என்ன நடந்தது என்று நன்றாக தெரியும் அல்லவா? நீ எப்பொழுதுமே வாழ்க்கையில் செய்கின்ற சில தவறுகளால் தான் கண்ணீர் சிந்த வேண்டிய நிலைமை உனக்கு ஏற்பட்டிருக்கிறது. உன்னை பயன்படுத்தியது கூட தெரியாமல் ஏதோ ஒரு அன்பில் நினைத்தது போல நீ இத்தனை நாட்களும் ஒரு போலியான வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்றாய் என்பதை இப்பொழுதுதான் உணர ஆரம்பித்திருக்கின்றாய். நீ முன்பே உணர்ந்திருந்தால் இந்த நிலைமை உனக்கு வந்திருக்காது. உன்னை காயப்படுத்தியவர்க்கு வந்திருக்கும் என்பதை நீ சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டிருப்பாய். என் குழந்தையே, சில சமயங்களில் இது போன்ற ஒரு அன்பு பொய்யாக இருப்பதற்கு பணம் கூட ஒரு காரணமாக அமைந்து விடுகிறது.
பணம் என்ற ஒன்று இன்று வரும், நாளை வந்த வழி தெரியாமல் சென்றுவிடும். ஆனால் பாசம் என்பது நிலையானது. பாசத்தை பணத்திற்காக விட்டுவிடக்கூடாது. விட்டுவிட்டோம், ஆனால் மீண்டும் அது கடினம். அதை பெறுவது மீண்டும் கடினம் என்பது இப்பொழுது அது உனக்கு தேவையில்லை. உன்னை ஏமாற்றியவருக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஏனென்றால் மீண்டும் உன்னை போல ஒரு அன்பு வைக்கின்ற ஒரு உயிரை அவர்களால் எங்கு தேடினாலும் பெற்றுவிட முடியாது என்பதை அவர் உணரப்போகின்றார். தருணம் வந்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய இத்தனை பெரிய ஏமாற்றத்திற்கான காரணம் நீ மட்டும்தான் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் அம்மாவுக்கு உன்மேல்தான் கோபம் வருகிறது. என் குழந்தை எப்படி இத்தனை கண்மூடித்தனமாக ஒரு போலியான அன்பினை நம்பிக்கொண்டிருந்தாய்? எல்லா விஷயத்திலும் சரியான முடிவு எடுக்கின்ற பிள்ளை அல்லவா நீ? இந்த விஷயத்தில் நீ இத்தனை பெரிய தவறுகளை செய்துவிட்டாயே என்று எனக்கு உன் மீது தான் வருத்தம் அதிகமாக இருக்கிறது. என் குழந்தையே, அதிகம் பாசம் வைத்து அதனால் உன்னை அனாதையாக ஆக்கிவிட்டு செல்லும் என்பது நீ ஏற்கனவே அறிந்த ஒரு உண்மைதான். ஆனால் அது மிக சீக்கிரமாக நடக்கும் என்பதுதான் நீ எதிர்பார்க்கவில்லை. அதீத அன்பு அனாதையாக்கும் என்கின்ற வரிகளை நீ பலமுறை உணர்ந்திருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் இது போன்ற ஒரு சம்பவம் வேறு யார் மூலமாகவும் நிறைய முறை உனக்கு கிடைத்துள்ளது. ஆனாலும் இந்த அன்பானது உண்மையாக அன்பாக இருந்து விடாது என்று நினைத்துதான் நீ இறங்கினாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். என் குழந்தையே, நன்றி என்பது வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு உறவு இருக்கின்றது. அது என்றால் அதை நீ ஒரு பொழுதும் வாழ்க்கையில் மீண்டும் நினைக்க கூடாது. உன்னுடைய அன்பிற்கு தகுதி இல்லாத ஒருவருக்கு உன் அன்பினை கொடுத்துவிட்டு இன்று நீ வருத்தப்படுவதனால் எந்த ஒரு பலனும் கிடையாது. அதனால் உனக்கு தான் தேவையில்லாத மன உளைச்சல் ஏற்படுகிறது தவிர அவர்களுக்கு எந்த ஒரு தவறான உணர்வுகளும் ஏற்படவில்லை என்பதை புரிந்து கொள்ள. துரோகம் செய்து விட்டோமே என்று எண்ணம் சிறு துளி கூட இல்லாதவர்களுக்காக நீ வருந்த வேண்டிய அவசியம் ஒரு பொழுதும் இல்லை. என் குழந்தையே, உனக்கு எத்தனை அன்பு வேண்டும், உனக்கு எத்தனை பாசம் வேண்டும் என்று உன் வராகியானவள் என்னிடம் கேள். அம்மா உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றேன். என்னை விட்டு போலியான அன்பினை தேடி இன்று ஏமாந்து போய் என் குழந்தை மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றாய். உன் மனவேதனைக்கு மருந்தாக உன் அம்மா என்றுமே உன்னோடு இருப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. மீண்டும் இது போன்ற ஒரு சூழ்நிலை உன் வாழ்க்கையில் ஏற்பட்டு விடாதபடி நீ கவனமாக இருக்க வேண்டும். அன்பினை காட்டி யாரும் உன்னை ஏமாற்ற முடியாது என்பதை மற்றவர்களுக்கு நீ உணர்த்த வேண்டும். இது மட்டுமே வாழ்க்கை, இது மட்டுமே வாழ்க்கை கிடையாது. யாருடைய அன்பினை பெற்று நீ இங்கே என்ன சாதிக்கப் போகின்றாய்? யாரும் உன்னை ஒரு வார்த்தை கை நீட்டி பேசிவிடக்கூடாது. நீ இப்படி இருந்தாய் என்று யாரும் உன்னை பார்த்து சொல்லிவிடாதபடி அளவிற்கு என் குழந்தை நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்று நான் உன்னை ஆசிர்வதிக்க காத்து கொண்டிருக்கின்றேன். அதனால் எதற்கும் நீ கலங்காமல் தைரியமாக நிதானத்தோடு செயல்படு. உன்னுடைய வாழ்க்கை மிகவும் துல்லியமாக இன்னும் சிறிது நாட்களில் மகிழ்ச்சியாக மாறும். அந்த நாட்களை எண்ணிக்கொண்டிரு. உன்னுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பாக அமையும் என்று உன் வராகி தாயானவள் உனக்கு வாக்களித்து கொண்டு இத்துடன் உன்னிடமிருந்து விடை பெற்றுக் கொள்கின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.